ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Nee Naan Kaadhal என்ற எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் எமோஷனல் ரொமான்ஸ் காதல் கலாட்டா எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். நேற்று டுமாரோ promo போட முடியாமல் போச்சு, சாரி, யாரும் கோச்சிக்காதீங்க. இன்றைக்கி முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரமாகவே போட்டுடலாம். இன்றைக்கான எபிசோடில் அஞ்சலி நடந்த எல்லா விஷயத்தையும் நினச்சி ரொம்பவுமே சோகமாக உட்காந்துருக்காங்க. அபி அப்படியே வந்து அதை பார்த்துட்டு என்னாச்சுன்னு சொல்லி அஞ்சலி கிட்ட அப்படியே பேச ஆரம்பிக்கிறாங்க. இப்போ அவங்கள சமாதானப்படுத்தி அந்த ஜூஸையும் குடிக்க வைக்கிறாங்க. இப்போ அஞ்சலி கண் கலங்கி எங்கள் அம்மாவோட மடியில் படுக்கணும் போல இருக்குது, நான் உன் மடியில் படுத்துக்கட்டுமா அப்படின்னு சொல்லி அபியோட மடியில் படுத்துக்கிறாங்க. அபி அப்படியே கண் கலங்கி போகிறாங்க. ராகவ் ரூம்குள்ளார அப்படியே வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. இப்போ அபி வந்து வரும்போதே அப்படியே கண் கலங்கி சோகமாக வந்து உட்காடுறாங்க. இப்போ ராகவ் என்னாச்சு ஏதுன்னு சொல்லி விசாரிக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் அபி வந்து அஞ்சலி வந்து என்னை வந்து அம்மான்னு சொல்லி என் மடியில் படுத்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது ராகவும் அப்படியே கண் கலங்கி போகிறாங்க. அஞ்சலி உன் மேலே இவ்வளோ பாசமாக இருக்காங்க பாத்தியா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்படிலாம் நடந்துக்கிறாங்க. ஆனால் முரளி செஞ்ச பிரச்சனையால் எப்பயாவது அஞ்சலி என்னை தப்பாக நினச்சிருவாங்களோ அப்படின்னு சொல்லி அபி பயப்படுறாங்க. ராகவ் வந்து நான் செஞ்ச முட்டாள்தனத்தை எங்கள் அக்கா செய்ய மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அபி வந்து ரொம்பவுமே எமோஷனலாக ராகவ் பார்க்குறாங்க. இப்போ அஞ்சலி வந்து சமா அபி வந்து சமாதானப்படுத்தி அப்படியே பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ மாத்திரலாம் எடுத்து கொடுத்துட்டு அபி படுத்து தூங்கிடுறாங்க. ஏற்கனவே நம்ம promo வில் பார்த்த மாதிரி பக்கத்தில் வந்து ராகவ் வந்து அபியை படுக்க வச்சுக்கிறாரு. செம்ம சூப்பரான ரொமான்ஸ் மூமெண்ட்டாக இருக்குது. இன்றைக்கான எபிசோட் ரொம்பவுமே சூப்பரான எபிசோடுன்னே சொல்லலாம். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா அஞ்சலி, அபி, அது அதாவது அபி, அனு, ஆகாஷ், ராகவ் எல்லாரும் உட்காந்துருக்காங்க. அவங்களாம் அந்த கையில் வச்சு அந்த மார்பிள் சுற்றுவாங்களா, அந்த கேம் விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் எல்லாம் அங்கே விளாண்டு சந்தோஷ சந்தோஷமாக இருக்கிறத அந்த பக்கத்து கார்டன்ல இருந்து முரளி கேட்டுட்டு இருக்காங்க. இப்போ சுந்தரியும் பக்கத்தில் போயிடுறாங்க. அவங்கெல்லாம் ரொம்ப கோவப்படுறாங்க. சீக்கிரமாகவே இவங்க சந்தோஷத்துக்கு நான் ஒரு முடிவு கட்டுறேன் அப்படி இப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. அப்போ வந்து சுந்தரி இருந்துக்கிட்டு யாரை என்ன வேணா பண்ணு, ஆனால் ஆகாஷ் மேலே சின்ன கீறல் கூட விடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. மொத்தத்தில் அடுத்த டார்கெட் ஆகாஷ் தான் அப்படிங்கிற மாதிரி இன்றைக்கான எபிசோட் பார்க்கும்போது யோசிக்க தோணுது. ஏன்னா முரளி வந்து அப்படியே ரொம்ப கோவமாக தான் அதை சம்மந்தமாக யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. மறுபடியும் பார்த்தோம்னா இங்கே ஆஃபீ ஆஃபீஸில் வந்து அபி இருக்காங்க. அந்த செந்தில் அண்ணன் வந்து ஒரு ஃபைலை கொடுத்து ராகவ் சார் வந்து இதை உங்கள்கிட்ட கொடுத்து பார்க்க சொன்னாங்க, ஏன் அவர் பார்க்க மாட்டாரான்னு கேட்கும்போது அவர் தலைவலியில் உட்காந்துருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இங்கே பார்த்தோம் அப்படின்னா காலையில் நல்லா தானே வந்தார், எப்படி அவருக்கு தலைவலி வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி அபி யோசிக்கிறாங்க. இங்கே ராகவ் வந்து இப்போ செந்தில் போய் அந்த ஃபைலை கொடுத்ததுக்கப்புறம் ஒன்று ஃபைலை பார்ப்பாங்க, இல்லாட்டி என்னை பார்க்க இங்கே வருவாங்க அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. சொன்ன மாதிரியே அபி வந்து அவங்களோட ஹேண்ட்பேக்கில் இருந்து அந்த தைலத்தை எடுத்துக்கிட்டு ராகவுக்கு தேய்ச்சி விடுறதுக்காக வராங்க. வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா நீங்களே தேய்ச்சிங்கன்னு சொல்லும்போது என்னால் தேய்ச்சிக்க முடியல, ரொம்ப தலைவலிக்குதுன்னு சொல்கிறார் ராகவ். உடனே அபி தான் தேய்ச்சி விட்றாங்க. அதை வந்து நல்லா என்ஜாய் பண்ணுறாரு. உடனே பார்த்தா ரெண்டு பேத்துக்குள்ள ரொமான்ஸ் நடக்குதுன்னு வச்சுங்களேன். இடையில பார்த்தோம் அப்படின்னா வெளியில் போயிட்டு வரதுக்குள்ளார ஒரு சாங் ஒன்று கேட்குறாங்க. அந்த சாங்கில் இருக்க ஹீரோயின் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லும்போது ராகவோட வாய் அப்படியே டக்குன்னு அபி மூடிடுறாங்க. ஏன்னா அந்த பொசிஷனஸில் மூடிடுறாங்க. உடனே பார்த்தோம்னா நீங்கள் தாய்லாந்து தேய்ச்சிங்க அப்படின்னு நான் சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. உன் மனசுக்குள்ளார இருக்க இந்த காதலை சீக்கிரமாகவே நான் வெளியில் கொண்டு வரேன் பாரு அப்படின்னு சொல்லி ராகவ் யோசிக்கிறாங்க. அதோட இன்ட்ரெஸ்டிங்காக இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. நாளைக்கான எபிசோட் சம்மந்தமாக சூப்பராக ஒரு promo காட்டியிருக்காங்க. அது சம்மந்தமாக நம்ம அடுத்து பேசலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.